வணக்கம். தொகுதி பங்கீடு மறுவரை தொடர்பாக இன்னும் சற்று நேரத்தில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் தென் மாநிலங்களின் முதல்வர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தெலுங்கானா மாநிலத்தில் இருந்து பார்த்தோமேனால் தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று ஆந்திராவை பொறுத்தவரை ஜனசேனா கட்சி MP அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். கேரள முதல்வர் பினராயி விஜயன், அதே போன்று கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை துணை முதலமைச்சர் சிவகுமார் உள்ளிட்ட பல்வேறு 3 மாநில முதலமைச்சர்கள் மற்றும் ஒரு துணை முதலமைச்சர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவான் சிங் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. மொத்தம் 29 மாநிலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் 24 மாநிலங்களின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்திற்கு எதிராக கூட்டத்தில் நேற்று இரவு பங்கேற்பதற்காக முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சென்னை வந்து தங்கியிருக்கிறார். இவர் கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டலில் வந்து தற்பொழுது தங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்திற்காக தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் கிண்டி வர இருக்கிறார். இதில் எதிர்க்கட்சிகளை, குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சிகளையும் இந்த மாநிலங்களில் ஆளும் அரசாங்கங்களையும் முன்மொழியப்பட்ட எல்லை நிர்ணயத்திற்கு எதிராக கொண்டு வருவது தொடர்பான இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் வந்து பார்த்தோமேனால் பங்கேற்கக்கூடிய அந்த முதல்வர்களுக்கு தமிழகத்தின் பெருமையை பறைசாற்றக்கூடிய வகையில் தமிழகத்தின் முக்கிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பானது வழங்கப்பட இருக்கிறது. காஞ்சிபுரம் பட்டு சேலை, அதே போன்று பத்தமடை பாய் உள்ளிட்ட பல்வேறு பரிசு தொகுப்புகளும் அடங்கிய பெட்டியானது வழங்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டம் வந்து பேசுவதற்காக ஆங்கிலம் மற்றும் தமிழ் உள்ளிட்ட 2 மொழிகளிலும் மொழிபெயர்க்கம் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய முதல்வர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில் முக்கிய தீர்மானமானது நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு பின்பு ஒருங்கிணைந்த கூட்டுக்குழு கூட்டமானது முக்கிய முடிவுகளை எடுக்கும். அதற்கு பின்பு 12:30 மணி அளவில் பத்திரிகையாளர் சந்திப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் முக்கிய முதல்வர்கள் வந்து பார்த்தோம்னால் ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்களும் இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதில் தமிழக முதல்வர் அவர்களுடைய பேச்சு கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக இருக்கப்படும். இந்தியாவை பொறுத்தவரை தமிழகத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் தற்பொழுது இந்த கூட்டம் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. அதிலும் சென்னையில் நடைபெற இருக்கிறது. இது இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்களும் ஏற்கனவே வந்து இங்கு தங்கியிருக்கிறார்கள். இதில் பத்திரிகையாளர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு 12:30 மணி அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு உள்ளே செல்வதற்கு அந்த அனுமதியானது வழங்கப்படும் என தெரிய வருகிறது. முதல்வர் அவர்கள் வருவதற்காக தற்பொழுது காவல்துறையினர் வந்து தயார் நிலையில் இருக்கிறார்கள். முதல்வர் வந்தவுடன் அவர் வந்து இந்த முதல்வர்களை சந்தித்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அந்த பூங்கொத்தும் வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு பின்பு கூட்டம் அதிகாரப்பூர்வமாக 10 மணி அளவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.